لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மோடி என்ற முசீபத் இன்று அகில இந்திய அளவிலே மிகப்பெரிய ட்ரெண்டாகி இருக்கக்கூடிய வார்த்தை. The Modi the disaster for India, இந்திய தேசத்துக்கு பிடித்த பெரிய முசீபத் மோடி என்பது அதன் பொருள். இந்த மோடி என்ற இந்த முசீபத் இந்திய நாட்டை பிடித்து ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு ஈனப்பிறவி என்று சொல்லலாம். இல்லை என்றால் இந்தியாவுடைய வரலாறிலே அல்லது உலக வரலாறிலே முஸ்லிம்களை குறிவைத்து இவ்வளவு கேவலமாக கொச்சைப்படுத்தி இன துவேஷத்தை ஏற்படுத்தி கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை இதுவரை எந்த நாட்டு அதிபராக பேசியிருப்பாரா என்பது சந்தேகம்தான். அந்த அளவுக்கு தமிழக தேர்தல் முடியும் வரை காத்திருந்து முதல் ஃபேஸ்ல, அதாவது முதல் கட்ட தேர்தலிலே பலத்த அடி கிடைத்து விட்டது, நாம் இதோடு அழிய போகிறோம் என்று தெரிந்தவுடன் மதவெறியை தூண்டி இங்கே தென்னாட்டிலே பிரச்சாரம் செய்யும் வரை நவத்துவாரங்களை மூடிக்கொண்டிருந்த இவன், இந்த கேடுகட்ட மோடி வடநாட்டுக்கு சென்றவுடன் அங்கே வடநாட்டு மக்களுடைய பைத்தியகாரத்தனத்தையும் வடநாட்டு மக்களுடைய அறியாமையையும் வடநாட்டு மக்களுடைய கல்லாமையையும் பயன்படுத்தி கொண்டு அங்கே மதவெறியை தூண்டி அதன் மூலமாக தான் இழக்கப் போகும் ஆட்சியை தக்க வைக்க நினைக்கிறான் இவன். அவ்வளவு மோசமான கேடுகட்ட புத்தி கொண்டவன் என்பதனால்தான் இன்று இந்த ModiDisasterForIndia என்ற ஒரு ஹேஷ்டேக் இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிருக்கிறது. மோடி நம்ம பாஷையில சொல்றதா மோடி என்ற முசீபத். சோலே இந்த மோடி என்ற முசீபத் எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கிவிட்டான் என்றால், இந்திய பிரதமர் பதவி என்பது எவ்வளவு கண்ணியத்துக்குரிய பதவி, ஒரு மரியாதைக்குரிய பதவி. ஏனென்றால் இவன் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது நரபலி மோடி என்றே அழைக்கப்பட்டான். நரபலி மோடி என்றே அழைக்கப்பட்டவன் பிரதமரான பிறகுதான் மக்கள் ஒரு மரியாதைக்காக வேண்டி நாட்டு பிரதமரா இருக்கிறாரு, அதனால இவர் நரபலின்னு மோடின்னு சொல்லி நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த பிரதமர் பதவியினுடைய மரியாதையை இழந்து கண்ணியத்தை காலில் போட்டு மிதித்து அவன் இவன் என்று பேச வைக்கும் அளவுக்கு கீழ்த்தரமாக முஸ்லிம்கள் இல்லாத பொல்லாத பச்சை பொய்யை இட்டுக்கட்டி இவன் பேசியிருக்கின்றான். என்ன பேசியிருக்கின்றான்? காங்கிரஸ் கட்சி சொன்னாங்களா, பழைய காட்சியில சொன்னாங்களா, இந்தியாவினுடைய மொத்த சொத்துக்களும் மொத்த இந்தியாவினுடைய மொத்த வளமும் இதற்கு முதல் சொந்தக்காரர்கள் முஸ்லிம்கள் தான் என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்றான். இதுவே பச்சை பொய். அதாவது ஹிட்லருடைய அப்படியே மறு உருவம். இன்றைய இளைஞர்களை சொல்கிறேன், நம்ம ஹிட்லரை பத்தி படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், ஆனா எப்படி இருப்பான்னு பார்த்திருக்க மாட்டோம் இல்லையா? அவனை பார்க்கணும் என்றால் அந்த மறு உருவம் தான் இந்த மோடி. இவன் என்ன எவ்வளவு பெரிய பச்சை பொய்ய சொல்றான்னு சொன்னா, காங்கிரஸ் சொல்லாத ஒன்றை சொல்லி அதை முஸ்லிம்களை கேவலப்படுத்தி அதை வைத்து இந்து சகோதரருடைய உள்ளத்தை விஷத்தை ஏற்படுத்தி கலவரத்தை மூட்டி அதன் மூலமாக குளிர் காயலாம் என்று நினைக்கக்கூடிய ரத்த வெறி பிடித்த ஓநாய் தான் இவன்.
இல்லண்டா எந்த ஒரு பிரதமரும் தன்னுடைய பிரதமர் பதவி என்ற கண்ணியத்தை இழந்து இவ்வளவு கீழ்த்தரமாக இவ்வளவு கேவலமாக இதுவரை யாரும் பேசியது கிடையாது. இவன் சொல்லுகின்றான், இந்திய வளங்கள் எல்லாம் யாருக்கு போதும்? முஸ்லிம்களுக்கு போதும். முஸ்லிம்கள் வார்த்தையை பயன்படுத்தலாம், முஸ்லிம்களுக்கு போதும். அது எப்படி போதும்? கிஸ்கு பாட்டேங்க, ஜிஸ்கே பாஸ் ஜியாதா பச்சே ஹே உன்கு பாட்டேங்க. யாரு கொடுப்போம்? மக்களை பார்த்து கேட்கிற, பொதுமக்களை பார்த்து, மேரே மாதாவோ மேரே பாயோ மேரே பஹனோ, ஆப்கே மெஹனத் கி கமாயி கிஸ்கே பாஸ் ஜா ரஹி ஹை? நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்பு, ரத்தம் சிந்தி சிந்துற வேர்வை, வேர்வை சிந்தி சம்பாதிக்கக்கூடிய காசு, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாம் யாருக்கு போகுது? நிறைய பிள்ளை பெத்துக்கிறாங்க பாரு, அந்த முஸ்லிமுக்கு போகுது. எவ்வளவு கேவலமான வார்த்தை. சாதாரண மக்கள், உழைக்கக்கூடிய மக்களை இந்த பணத்தை பூரா இவன் யாருக்கு அனுப்பிட்டு இருக்கிறான்? யாருக்கு அனுப்பிட்டு இருக்கிறான்? குஜராத்துடைய பார்ப்பனிய பனியாக்களுக்கு அடிமை சேவகம் புரிந்து அவனுக்கு வாலாட்டக்கூடிய நன்றியுள்ள ஜீவனா இருந்து கொண்டு அந்த பனியாக்களுக்கு ஏழை மக்களுடைய பணத்தை கொடுத்துட்டு இவன் யார் மேல பழிய போடுறான்? முஸ்லிம்களாகிய நம்ம மேல பழிய போடுறான். ஏழை மக்களுடைய காசையும் அவங்க வேர்வையில சம்பாதித்த சம்பாத்தியத்தையும் நாம சுரண்டுறோமா? அட சதிகார சண்டால பாவி, ஒன்னு எங்களோட சரித்திரம் தெரியுமா உனக்கு? தரித்திரம் பிடித்தவனே, நீ தரித்திரம் பிடிச்சவங்களுக்கு, உன்ன மாதிரி தரித்திரம் பிடிச்சவங்களுக்கு சரித்திரத்தை படி பிடிக்காத உங்களுக்கு. உண்மையான சரித்திரம் என்ன? இந்த தேசத்துக்காக பாடுபட்ட முஸ்லிம்கள், இந்த தேசத்துக்காக உயிர் கொடுத்த முஸ்லிம்கள், இந்த தேசமே கதி என்று இந்த மண்ணுக்காக நாங்கள் போரிடவில்லை, மறுமைக்காக அல்லாஹ் தரக்கூடிய கூலியை எதிர்பார்த்து போரிடுகிறோம் என்று போராடிய முஸ்லிம்கள், அவங்களை பத்தி என்ன தெரியுமா சொல்றான் இவன்? ஆப்கா மங்கள் சுத்ரா பி பச்னா நஹி தேங்கே, மேரே மாதாவோ மேரே பெஹனோ ஆப்கா மங்கள் சுத்ரா பி பச்னா நஹி தேங்கே. இந்த முஸ்லிம்கள் யார் தெரியுமா? என்னுடைய தாய்மார்களே, என்னுடைய சகோதரிகளே, உங்களுடைய அந்த தாலி கயிற்றை கூட முஸ்லிம்கள் விட்டு வைக்க மாட்டார்கள். ஆப்கா மங்கள் சுத்ரா பி பச்னா நஹி தேங்கே. உங்களுடைய தாலி சூட்டை மங்கள தாலி இருக்குது, அந்த தாலி சரடை கூட பிடுங்கி இவங்க முஸ்லீம்கள் எடுத்துட்டு போயிடுவாங்க. அட பாவி, உனக்கு அல்லாஹ் நாக்கை கொடுத்திருக்கின்றானே, இந்த நாக்கு அழுகுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எங்கள் ரப்பு, எங்க முஸ்லிம்கள் நாங்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்துல உனக்கு பத்வா செய்து விட்டால், சாபம் விட்டு விட்டால் ஒரு நரம்பு பிடிச்சி இழுக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும் உனக்கு? இப்படி எங்களுடைய முஸ்லீம் மீது இப்படி அவதூறு சொல்றியே, பழிய சொல்றியே, நீ அற்பமாக நாக்க போட்டு நக்கக்கூடிய அற்பமான இந்த அரசாட்சிங்கிற இந்த கேவலத்துக்காக எங்க மேல பழி சொல்றியே, உன் நாக்க பிடிச்சி இழுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எங்க ரப்புக்கு? அருமைக்குரியவர்களே, எவ்வளவு கீழ்த்தரமாக எவ்வளவு கேவலமாக இறங்கியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்க என்று முடிவு பண்ணிட்டான் இவன். இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. சகோதர முஸ்லிம்களே, இந்த நேரத்திலே முஸ்லிம்களாய் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நம்ம கிட்ட வலிமையான ஆயுதம் இருக்குது, ஓட்டு இல்ல.
ஓட்டுங்கிறது எந்த ஒரு ஒரு இலவுக்கு வராத ஒரு இத்து போன ஆயுதம். நம்மள்ட்ட வலிமையான ஆயுதம் இருக்குது, ஜனநாயகம். ஜனநாயகம் எதுக்குமே ஒத்து வராத ஒரு இத்து போன ஆயுதம். ஏனென்றால் இன்னைக்கு ஜனநாயகத்தில பாராளுமன்றத்தை தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ளும் எலெக்ஷன் கமிஷனை தன்னுடைய ஜட்டிக்குள்ளும் தூக்கி வைத்துக் கொண்டு அந்த ஆணவத்தில் தான் இந்த அயோக்கியன் பேசிக் கொண்டிருக்கின்றான். முஸ்லிம் சமுதாயத்தை பற்றி எந்த ஆணவத்தில் பேசுறான்? எலெக்ஷன் கமிஷன் ஜட்டிக்குள்ள இருக்குது, பாராளுமன்றம் பாக்கெட்டுக்குள்ள இருக்குது, அந்த திமிரதான பேசிட்டு இருக்கான் இவன். ஆகவே முஸ்லிம்கள் நாம் என்ன நினைக்கணும்? ரப்புக்கு முன்னாடி சொல்லணும், யா அல்லாஹ் நாங்கள் பலகீனமானவர்கள், எங்களோட ஜனநாயகங்களை இத்து போன ஆயுதம் இல்லை, ஓட்டுங்களை இத்து போன ஆயுதம் இல்லை, அதெல்லாம் செத்து போன ஆயுதம். எங்களுடைய ஒரே ஆயுதம் ரப்பே உன்னிடத்தில் கையேந்துவது மட்டும்தான். ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலகீனமான மக்களுக்கு உதவி செய்கின்றான். பலகீனமான மக்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனே கபூல் செய்கின்றான். முஸ்லிம்களே, இந்த மோடி ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் இவனுடைய ஆட்சி, இவனுடைய அதிகாரமும், இவனுடைய ஆணவ திமிரும், இவனுடைய ஹிட்லர் புத்தியும் இவன் ஒழியப்பட வேண்டும் என்றால், ஏன்னா வரலாற்றில் முதல் முதல்ல ஹிட்லர் பயன்படுத்திய வார்த்தை இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ். இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அந்த வார்த்தை நமக்கு பயன்படுத்துறான். ஏன்னா குஸ்பைத்தியம், நம்ம முஸ்லீம்களை சொல்றான், ये घुसपैठियों की जाता है, पूरा संपत्ति किसको जाता है, किसको बांटेंगे, ये जिसके पास ज्यादा बच्चों है उनको बांटेंगे. ज्यादा बच्चों ना எங்களுக்கு அல்லாஹ் தாக்கத்தை கொடுத்திருக்கான், எங்களுக்கு தவக்குலை கொடுத்திருக்கான், நான் குழந்தை பெத்துக்கிறோம். ஒரு புள்ள கூட பெத்துக்கு வக்கில்லாத உனக்கு பொறாம வரத்தானே செய்யும். ஒரு புள்ளோட பெத்துக்கு வக்கில்லாத உனக்கு, திராணி இல்லாத உனக்கு பொறாம வரத்தானே செய்யும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொன்னா, குல் மூத்து பி கைதிக்கும், நபியே இந்த மாதிரி அயோக்கியர்கள் சொல்லுங்க, உன்னுடைய பொறாமையிலே செத்து சாகுடா, உன்னுடைய பொறாமையிலே செத்து சாகுடா. நாங்க இன்னும் நிறைய குழந்தை பெத்துப்போம், எங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு எழுதுறானோ, தகுதியில எழுதுறானோ, எவ்வளவு தாக்கத்தை கொடுத்துருக்கானோ அவ்வளவு எழுதுவோம். அந்த பொறாமையில சொல்றான், ஜின்கே பாஸ் பச்சா ஜியாதா ஹே உன்கு பாட்டேங்கே, ஜின்கு ஜிஸ்னே குஸ்பைத்தியோ ஹே உன்கு பாட்டேங்கே. ஊடுருவல்காரர்களாம், நாமெல்லாம் ஊடுருவல்காரர்களாம். யார் ஊடுருவல் என்று தரித்திரம் எடுத்தவனே சரித்திரத்தை எடுத்து பார். ஹைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு இந்தியாவுக்குள் வந்தேறிகளாக நுழைந்த உன்னுடைய பார்ப்பன எஜமானர் இருக்கிறார்களே, அவன்தான் ஊடுருவல்காரன். நீ அவனுக்கு சேவகம் செய்வதற்காக, அவனுக்கு ஊழியம் செய்வதற்காக அடிமையா இருக்கின்றாயே, வாலாட்டி கொண்டு நன்றியுள்ள ஜீவனாக, உனக்கு என்ன சரித்திரம் தெரியும்? உனக்கு என்ன சரித்திரம் தெரியும்? இந்திய வரலாற்றை எடுத்துப்பார். இந்திய முஸ்லிம்கள் இந்த தேசத்துக்காக பாடுபட்டவர்கள், இந்திய முஸ்லிம்கள் இந்த தேசத்துக்காக உயிர் கொடுத்தவர்கள். எங்களை பார்த்து குஸ்பைத்தியங்கிற ஏன் காரணம் என்ன? ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துற? தீவிரவாதி, பயங்கரவாதி எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இவ கடைசியா குஸ்பைத்தியங்கிற வார்த்தையை ஏன் சொல்ற? உன்னுடைய குரு எஜமான், உன்னுடைய குரு ஹிட்லர் சொன்ன வார்த்தை அது. உன்னுடைய குரு ஹிட்லர் சொன்ன வார்த்தை, அதே வார்த்தையை எங்களுக்கு பயன்படுத்துற.
அருமைக்குரியவர்களே, முஸ்லிம்களாகிய நாம், நமக்கு இதுல பெரிய படிப்பினை என்னவென்றால், இந்த மோடி என்ற முசீபத்தை விட்டு இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், இந்த மோடி என்ற டிசாஸ்டர் முசீபத்தை விட்டு நமது பாரதத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், நம்முடைய இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், அந்த இந்தியா கூட்டணி அமைச்சிட்டாங்க, அவங்க கிழிச்சிருவாங்க, இவங்க கிழிச்சிருவாங்க, இந்த கண்ட கண்ட கைசரில் நம்பிக்கை வைக்காதீர்கள். முஃமின்களே, முஸ்லிம்களே, அல்லாஹ்வுடைய துவாவின் மீது மட்டும் நம்பிக்கை வையுங்கள். இன்னைக்கு வரைக்கும் முஸ்லிம்களுக்கு துவா மேல நம்பிக்கை வரல. துவா செஞ்சா மட்டும் போதுமா அப்படின்னு நம்மள சில பைத்தியக்காரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. துவாவினால் பெரிய பெரிய வல்லரசுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வீழ்த்திருக்கிறான். முஸ்லிம்களுக்கு எதிரான வல்லரசுகளை இந்த இந்து வீழ்த்தி கொண்டிருக்கின்றான். ஆப்கான் மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, ஆப்கான் முஸ்லிம்கள்ட்ட கேட்டு பாருங்க, இவ்வளவு பெரிய அமெரிக்காவை எந்த ஆயுதம் இல்லாம எப்படி அடிச்சு துரத்துறீங்க? எங்களோட துவாவினால் தான். பலஸ்தீன் மக்களை கேளுங்க, இன்னைக்கு யூத இத்தனை நாள் அடிச்சோம், 10 நாள்ல காசாவை அழிச்சு தெளிய வேண்டாம். இன்னைக்கு வரைக்கும் அவங்க தவக்குலோடு தாங்கி நிற்கிறாங்களே, எதனால? அல்லாஹ் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் துவாயினாலும் தான். இதெல்லாம் நமக்கு படிப்பினை வர வேண்டாமா? அல்லாஹ்ட்ட துவா கேட்போம். இன்றிலிருந்து இந்த அயோக்கியன், இந்த முசீபத், நாட்டை பிடித்த பீடை இந்த நாட்டை விட்டு ஒழிய வேண்டும் என்றால் இன்றிலிருந்து தஹஜ்ஜுதிலே நம்முடைய முஸல்லாவை கண்ணீரால் கரைய வைப்போம். நம்முடைய முஸல்லாவிலே கண்ணீரால் அல்லாஹ்ட்ட கேட்போம், யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு வரக்கூடிய எங்க சந்ததிகளுக்கு இஸ்ஸத்தை கொடு, கண்ணியத்தை கொடு, எங்க தேசத்தை பாதுகாத்து விடு, எங்களுடைய இந்திய மக்களுடைய இறையாண்மையை பாதுகாத்து விடு. எல்லா மக்களும் இந்தியாவிலே எங்களுடைய இந்து சகோதரர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், எல்லா மக்களும் சமத்துவத்தோடு, சம உரிமையோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அல்லாஹ். அதற்கு இந்த மோடி என்ற முசீபத்தை விட்டு எங்கள் தேசத்தை பாதுகாத்து விடு அல்லாஹ் என்று இன்றிலிருந்து தஹஜ்ஜுத் தொழுவோம். ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் குறைஞ்சபட்சம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய துவாவினால் தான் சாதிக்க முடியும். வடநாட்டு மக்கள், இப்ப நான் பேசுறேன், வடநாட்டு மக்கள் புரியுமா என்னன்னு தெரியல. வடநாட்டு மக்கள் எல்லாம் ஃபுல்லா கரப்ட் ஆகிட்டா, கெடுத்து குட்டிச்சோறு ஆகிட்டான். அந்த மக்களுடைய அறியாமை பாவம், நல்ல மக்கள் இந்தியாவில இந்து சகோதரர்கள் நல்ல மக்கள். அவன் பார்த்தான், இங்கே இந்துக்கள் கூட, இந்து சகோதரர்கள் கூட மோடி பேசி இப்ப நம்ப தயாரா இல்ல. இதற்கு ஒரே வழி கலவரத்தை ஏற்படுத்துதான். ஏனென்றால் ஃபர்ஸ்ட் பேஸ்ல முதல் கட்ட தேர்தல்ல 102 தொகுதியில கிட்டத்தட்ட 20% தொகுதியில தேர்தல் முடிஞ்சிருச்சு. எந்த கலவரம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, சுமூகமா மகிழ்ச்சியா முடிஞ்சிருச்சு. இனிமேல் இருக்கக்கூடிய இதோ இதே இனிமேல் வரக்கூடிய தேர்தல்களும் இதே மாதிரி நினைச்சுனா நம்ம அழிஞ்சு போயிடுவோம். அதனால கலவர தீயை ஊட்டி, கலவர தீயை மூட்டி இந்து முஸ்லிம்களை மோத விட்டு இந்துக்களுக்கு வெளியேற்றணும். எப்படி நீ சம்பாதிக்கிற பணம், நீ சிந்தக்கூடிய வேர்வை, நீ சிந்தக்கூடிய ரத்தம், நீ உன்னோட தாலிச்சோடு, உன்னோட கம்மல் எல்லாத்தையும் முஸ்லீம் புடிங்கிட்டு போயிடுவான் என்ற பச்சை அவதூறை சொல்லி இந்து மக்களை தூண்டிவிட்டு அதன் மூலமா கலவரம் ஏற்பட்டால் அந்த கலவரத்தில் குளிர் காய்ந்தால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சூழ்ச்சி, RSS உடைய சூழ்ச்சி திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து விட்டான். எனதருமை இந்து சகோதரர்களே, இதுல விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், கவனமா இருக்க வேண்டும். முஸ்லீம்கள் கவனமா இருங்க, அமைதியா இருங்க, அல்லாட்ட மட்டும் கேளுங்க. இந்த அயோக்கியனுக்கு எதிராக ஆயுதம் ஏந்துவோம். என்ன ஆயுதம்? துவா என்னும் வலிமையான ஆயுதம்.
துவா எனும் வலிமையான ஆயுதம். அல்லாஹ்விடத்தில் அழுதழுது துவா செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மோடி என்ற முசீபத்தை விட்டு நம்முடைய தேசத்தை பாதுகாப்பானாக, இந்திய மக்களை பாதுகாப்பானாக, நல்லாட்சி தந்தருள்வானாக என்று துவா செய்வோம். வல்ல ரப்பல் ஆலமீன் துவாவை கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.